அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லா, முழுமையாக 10 நோன்பை நாம் கடந்துட்டோம். இன்னும் மீதம் இருக்கக்கூடிய இந்த நோன்புகளை நாம் எப்படி கடக்கிறது, கடந்து வந்த நோன்புகள்லேருந்து நாம் என்ன படிப்பினை எடுத்துக்கலாம், எப்படி மீதம் இருக்கக்கூடிய நோன்புகளை நாம் அழகான முறையில் பயன்பாட்டுள்ள ஒரு வகையில் எப்படி நாம் அதை கடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் நம்ம நிறைய விஷயங்களை பற்றி பேச போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவை நீங்கள் பார்க்கும்போது கண்ணால் பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த வீடியோவை கிளிக் பண்ணுறதுக்கு கை விரல்கள் நல்லாயிருக்கு. அல்ஹம்துலில்லா. இப்போ தான் நம்ம எல்லாருமே வந்து சஹர் செஞ்சுருப்போம், இல்லை உங்களுடைய இஃப்தாரை நீங்கள் முடிச்சிருப்பீங்க, இல்லை நோன்புள்ள நிலையில் இருப்பீங்க. அல்ஹம்துலில்லா. இப்படி நம்ம எல்லாருக்கும் அல்லாஹ் நம்ம நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு ஆரோக்கியத்தை கொடுத்துருக்கும் பொழுது இந்த ஒரு மாத காலத்தை நமக்கு ஒரு பெரிய போனஸாகவும் கொடுக்குறான். இந்த போனஸ் எப்படின்னு கேட்டிங்கன்னா, தவறு செய்யக்கூடிய உங்களுக்கு பனிஷ்மெண்ட்டுன்னு சொல்லலை. அல்லாஹ் சொல்கிறான், உங்களுடைய தவறுகளை நான் மன்னிக்கிறேன், அது உங்களுக்கு நீங்கள் நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு நன்மைகளை வாரி வாரி வழங்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த ரமதானை நான் உங்களுக்கு வச்சுருக்கிறேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். யாரை கேட்டாலும் இப்போ அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ரமதானுடைய சிறப்பை பற்றியும் ரமதான் மாதங்களில் நாம் அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேட்கக்கூடிய விஷயமா இருக்கட்டும், பாவ மன்னிப்பு கேட்கக்கூடிய விஷயமா இருக்கட்டும், அவ்வளவு நுனி விரல்களில் நமக்கு துவாக்களை வந்து கற்றுத்தரக்கூடிய ஒரு நிலையில் இன்றைக்கி நமக்கு வந்து எல்லாமே இருக்குது. அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா. இப்படி நன்மைகளை வாரி வாரி வழங்கக்கூடிய இந்த மாதத்தில் நம்ம எல்லாருமே நினச்ச மாதிரி நம்ம எல்லாருக்குமே வாழ்க்கை இல்லை. இந்த 13 நோன்புகள்லாம் நம்ம எல்லாருக்கும் தெரிய வந்திருக்கோம். நாம் எதை நோக்கி பயணிச்சிட்ருக்கோம், இந்த ரமதான் நமக்கு எப்படி இருக்குது, நாம் எப்படியெல்லாம் இருக்கணும்னு நினச்சோம், ஆனால் நம்மளால் இருக்க முடியலை அப்படிங்கிற ஒரு நிலைக்கும் இன்னும் நிறைய சகோதரிகள் என்கிட்ட வந்து இதிலேருந்து நான் எப்படி மீண்டு வர்றது, நான் நினச்ச மாதிரி இந்த ரமதான் எனக்கு இல்லை அப்படின்னு கேட்கக்கூடிய எல்லாருக்குமே நான் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன். அல்லாஹ் நமக்கு சும்மா ஒன்றும் நம்மளுடைய பாவங்களை மன்னிக்கிறேன்னு சொல்லலை. அல்லாஹ் நமக்கு என்ன சொல்கிறான், நம்மளுடைய இறையச்சத்தையும் அதிகப்படுத்துவதற்காக இந்த மாதத்தில் பாவங்களை மன்னிக்கிறேன்னு சொல்கிறான். ஒரு மனிதன் இன்னொரு மனிதன்கிட்ட கூட சாரி கேட்க மாட்டான், ஆனால் அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேட்குறத பற்றி அறிஞ்சு வச்சுருப்பான்.
அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவன், அவன் மன்னிப்பை விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லக்கூடியவன். அவன்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். ஒருத்தவங்க கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு நம்ம நினச்சிட்டோன்னு வைங்களேன், நம்ம மனசில் எதுவுமே இருக்காது. போட்டி பொறாமை எதுவுமே நமக்கு இருக்காது. ஏன்னா அந்த மன்னிப்பு வந்து ரொம்ப கஷ்டம் கேட்குறதுக்கு. அதனால தான் அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் அதிகமான இடங்களில் மன்னிப்பு கேட்கறதுடைய சிறப்பை சொல்கிறான். அவன் எந்த அளவுக்கு மன்னிக்க கூடியவனுங்கிறதையும் அல்லாஹ் நமக்கு தெரியப்படுத்துகிறான். ஆனால் நம்ம இந்த ரமதானுடைய மாதத்தில் நமக்கு ஓதுறதுக்கான வாய்ப்புகள் இருந்தோம், நமக்கு படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்தோம், நமக்கு தொழுகிறதுக்கான ஆரோக்கியங்கள் இருந்தோம், நேரங்கள் கிடைச்சும் நாம் அதை செய்கிறதில்ல. இது ஆண்களுக்கு பெண்களுக்கு நான் தனியாக சொல்லலை. இந்த வீடியோவை யார் பார்த்தாலும் நம்ம ஒன்று தெரிஞ்சுக்கணும். மற்ற நாட்களுக்கும் ரமதானுக்கும் உங்கள்கிட்ட நீங்கள் என்ன டிஃப்ரென்ஸுன்னு கேட்டிங்கன்னா, நான் நோன்பு வைக்கிறது மட்டும்தான் டிஃப்ரென்ஸு, நான் இரவு தொழுகை தொழுகிறது மட்டும்தான் டிஃப்ரென்ஸ் அப்படின்னு சொன்னீங்கன்னா, அங்கவே நாம் அல்லாஹுடைய கட்டளைக்கு கேள்விக்குறிகளில் நம்ம இருக்கக்கூடிய நிலைக்கு தள்ளப்படுறோம். இன்றைக்கி நீங்கள்லாம் இருக்கக்கூடிய இடத்துல, நாமெல்லாம் இருக்கக்கூடிய இடத்துல இன்றைக்கி அழகான முறையில் நம்ம உட்காந்து நம்ம ஒரு ஃபோனை பார்க்குறதுக்கோ இல்லை உட்காந்து நம்ம நல்லா சாப்பிட்றதுக்கோ அல்லாஹ் கையை கொடுத்துருக்கான், ஒரு இருப்பிடத்தை கொடுத்துருக்குறான், நல்ல ஒரு ஆரோக்கியத்தை கொடுத்துருக்குறான், கண்ணை கொடுத்துருக்கான், காதை கொடுத்துருக்குறான், வாயை கொடுத்துருக்குறான்னு சொன்னால் அல்லாஹுக்கு நாம் எப்படி முதல்ல அதுக்கு நன்றி சொல்ல போகிறோங்கிறத பார்க்கணும். இன்றைக்கி பாலஸ்தீன் மக்களாக இருக்கட்டும், இல்லை ஏதோ ஒரு நிறைய நாடுகளில் கஷ்டப்படுற மக்களாக இருக்கட்டும், இன்றைக்கி உட்கார்றதுக்கு இடம் கூட இல்லை. அவங்கள சுற்றி எல்லா கட்டிடங்களும் நொறுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையிலையும் அவர்களுடைய ஈமான் என்பது உச்சத்தை அடைந்திருக்கிறது. ஆனால் அல்லாஹ் நமக்கு எல்லா விதமான அருட்கொடைகளையும் அருளிய பிறகும் இந்த மாதத்தில் பாவங்களை மன்னிக்கிறேன்னு அல்லாஹ் சொன்ன பிறகும் கூட அந்த குர்ஆனை எடுத்து ஓதலை, அல்லாஹ்விடத்தில் திக்ரு செஞ்சு அவனை நினைவுபடுத்தலை, அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு கேட்கலை, அல்லாஹ்விடத்தில் சஜூது செஞ்சு அல்லாஹ்விடத்தில் தொழுகையை நான் நிலை நாட்டலை, அவனை நினைவுபடுத்தக்கூடிய விதமாக எனக்கு இந்த ரமதான் இல்லைன்னு சொன்னால் நாம் என்ன மாதிரியான மனிதன்னு நாம் நினச்சி பார்க்கணும். அப்போது அல்லாஹ் கிட்ட ஒரு நன்றி கெட்ட அடியானாக இல்லாமல் அல்லாஹ்விடத்தில் நாம் அதிகம் அதிகம் பிரார்த்தனை செய்து அல்லாஹுவை இந்த மாதத்தில் நெருங்கி அவன் சொன்ன அத்தனை நன்மைகளையும் அடையிறதுக்கான பாக்கியத்தை நாம் எந்த வழியில் பெறலான்னு யோசிக்கணும். அப்போ இன்னைக்கு இந்த திருக்குர்ஆனை நமக்கு அல்லாஹ் முழுமையாக கொடுத்து, அதற்குள்ள அர்த்தத்தையும் கொடுத்து, படிப்பதற்கு கண்ணையும் கொடுத்து, புரிவதற்கு அறிவையும் கொடுத்து, வாய் வழியாக அதை அழகான முறையில் ஓதுறதுக்கு மனிதர்களையும் சொந்த பந்தங்களையும் அல்லாஹ் கொடுத்துருக்கான். நன்மையை ஏவி தீமையை தடுக்கவும் நிறைய தர்மங்கள் செய்யவும் அல்லாஹ் இன்னைக்கு நம்மளை சுற்றி இந்த உலகத்தில் என்ன இல்லைன்னு கேட்டால் யோசிப்போம், நம்மக்கிட்ட என்ன இல்லை அப்படின்னு யோசிக்கக்கூடிய அளவுக்கு அல்லாஹ் இன்னைக்கு நமக்கு அவ்வளோ விஷயங்களை கொடுத்துருக்கிறான். ஆனால் சஹாபாக்களுக்கு அப்படி இல்லை.
மார்க்கத்தை கற்றுக்கிறதுக்கு, உயிரோடு இருக்கிறதுக்கு அவங்க அவ்வளோ ஆசைப்பட்டிருக்காங்க. ஏன்னா இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் நாம் இருந்து நிறைய நன்மைகளை புரிஞ்சு மக்களுக்கு எடுத்து வைக்கணும், இஸ்லாமிய மார்க்கம் வந்து இந்த உலகம் ஃபுல்லாக பரவணும் அப்படின்னு. ஆனால் இன்னைக்கு நம்மளுடைய நன்மை தீமைகளை நாம் என்ன செஞ்சுக்கிறது இல்லை, சரி பார்த்துக்கிறது இல்லை. நமக்கான நன்மைகளை தேடுறதுக்கு கூட இன்னைக்கு நமக்கு என்ன இல்லை, நேரம் இல்லைன்னு சொல்லிடுறோம். எல்லா விதமான ரிமைண்டர்ஸ் நம்மளை சுற்றி இருந்துக்கிட்டே இருந்தாலும் இந்த ரமதானுடைய நாட்கள் நம்மளை விட்டு குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. அடுத்த ரமதானை நாம் அடைவோமான்னு கூட நமக்கு தெரியலையே, இந்த ரமதானை கூட நம்ம முழுமையாக அடைந்து முடிப்போமான்னு நமக்கு தெரியல. அல்லாஹ்விடத்தில் பாதுகாவல் தேடி அல்லாஹ்விடம் நெருங்கக்கூடிய மக்களாக நாம் இருக்கணும். எதை வச்சு நம்ம அல்லாஹ்விடத்தில் நெருங்கிறது நமக்கு சிந்தனை இருந்தால் உடனே ஒரு கண்ணாடி முன்னாடி நின்று நம்மக்கிட்ட என்ன அல்லாஹ் குறையாக வச்சுட்டான், எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது, நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் அல்லாஹ்விடத்தில் நெருங்கிறது மட்டும்தான் நாம் நினைவில் வச்சுக்கக்கூடியவர்களாக இருக்கணும். இன்றைக்கி உங்களுக்கு இது சிரமம்னு நினச்சிங்கன்னா யோசிச்சு பாருங்கள். நமக்கு தெரியாதவங்க இன்றைக்கி மருத்துவமனையில் நாளை கழிக்கிறாங்க, அவங்க படுத்த படுக்கையில் நாளை கழிக்கிறாங்க, ஓதக்கூட முடியாத அளவுக்கு கஷ்டப்படுறவங்க இருக்கிறாங்க, எதுவுமே உணவு இல்லாதவங்க இருக்கிறாங்க, நோய்வாய்ப்பட்டு இருக்காங்க, அலைச்சல்ல இருக்காங்க, பயணத்தில் சிரமப்படுறவங்க இருக்காங்க, எதிர்பாராத விதமான நோய்களில் ஈடுபடுறவங்க இருக்காங்க, இழப்புகளை தாங்கக்கூடியவங்க இருக்கிறாங்க. இப்படி நாம் இல்லை, நாம் நல்லா இருக்கோம் அல்ஹம்துலில்லாஹ். அப்படி இல்லாமல் இதை கேட்டுட்ருக்கிறவங்க தான் இந்த சிரமத்தை அனுபவிச்சுட்ருக்கீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு ஒரு விஷயம் நினைவுபடுத்திக்கிறேன். நிச்சயமாக சிரமத்துடன் தான் எளியதும் இருக்கிறது. அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் இதை இலகுவாக்குவானாக, நம்முடைய பாவங்களை மன்னிப்பானாக. இன்னொரு ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் உங்களை எல்லாரையும் சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.